சிரியாவிற்கு முன்னூற்றி எண்பது மில்லியன் டாலர் மனிதாபிமான உதவி அமெரிக்கா அறிவிப்பு. மேற்கு ஆசிய நாடுகளில் ஒன்றான சிரியாவில் அதிபர் பஷீர் அல் ஆசாத்தை எதிர்த்து கடந்த இரண்டரை வருடங்களுக்கும் மேலாக உள்நாட்டு யுத்தங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த சண்டைகளில் ஏராளமானோர் பலியாகினர். லட்சக்கணக்கானோர் தங்கள் வீடு வாசல்களை இழந்து அண்டை நாடுகளில் தஞ்சம் புகுந்துள்ளனர். அதிபரின் ராணுவம் உபயோகித்த ரசாயன ஆயுதங்களை முற்றிலுமாக அழிக்கும் பணியும் துவங்கியுள்ளது. போரினால் பாதிக்கப்பட்டுள்ள பதிமூன்று மில்லியன் மக்களுக்கு உதவ வேண்டி உலக நாடுகளிடம் ஆறு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் உதவி கோரி அமெரிக்கா அறிக்கை வெளியிட்டது. இதனைத் தொடர்ந்து குவைத்தில் இன்று தொடங்கிய கூட்டத்தில் அந்நாட்டின் எமிர் ஷேக் சபா அல் அகமது அல் சபா ஐநூறு மில்லியன் டாலர் உதவி அறிவிப்புடன் துவக்கி வைத்தார். அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் கெர்ரி முன்னூற்றி எண்பது மில்லியன் டாலர் உதவித்தொகையினை அறிவித்தார். ஆனால் அதிபர் ஆசாத் மனிதாபிமான உதவி தேவைப்படும் மக்களுக்கு இந்த உதவி கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் அவர் எச்சரித்தார். ஐநா பொதுச் செயலர் பான் கி மூன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு அறுபத்தி ஒன்பது நாடுகள் மற்றும் இருபத்தி நான்கு சர்வதேச அமைப்புகளிலிருந்து உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். சிரிய மக்களுக்கான அவசர மனிதாபிமான உதவிகள் உலக சமூகத்தினால் வழங்கப்பட வேண்டும். இதன் மூலம் ஒரு அரசியல் தீர்வு ஏற்படவும் அங்கு நடைபெறும் வன்முறைகளுக்கு ஒரு நிரந்தர முடிவு ஏற்படவும் உலக நாடுகள் வழி செய்ய வேண்டும் என்றும் ஜான் கெர்ரி குறிப்பிட்டார்.